Sai Sankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம போன எபிசோடில் வந்து மகா பெரியவாளுக்கும் சத்குரு ஞானானந்த சுவாமிகளுக்கும் இருக்கிற அழகான ஒரு உறவை பார்த்தோம். அதாவது இந்த மகான்களின் சங்கமம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மகான், அதாவது ஞானானந்த சுவாமிகள் பெரியவா பற்றி என்ன சொன்னா, பெரியவா வந்து ஞானானந்த சுவாமிகளை பற்றி என்ன சொன்னா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன், இதை வந்து நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு மகானை பற்றியும் பார்ப்போம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த எபிசோடு வந்து அப்பப்போ உங்களுக்கு வரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அற்புதம், அதாவது மகா பெரியவாளுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா அது வித்தியாசமாக மகா பெரியவாளுக்கும் கடவுளுக்கும், அதுவும் மகா பெரியவாளுக்கும் விநாயக பெருமானுக்கும் இருக்கிற ஒரு பந்தம். அதை தான் நம்ம இந்த அற்புதத்தில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கும் நான் சொல்லும்போது. ஏன்னா மகாபெரிவாளை பொறுத்த வரைக்கும் சாட்சாத் பரமேஸ்வரனுடைய அம்சம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவா இல்லையா? அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போது மகாபெரிவா வந்து யாத்திரை போயின்னு இருக்கும்போது இந்த தென் பகுதிகளில், அதாவது சவுத் சைட் ஆஃப் தமிழ்நாடு, இதில் வந்து யாத்திரை பண்ணிட்டு இருக்கா. திருச்சியிலேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும், திருச்சியில் போய் ஸ்ரீரங்கம், சமயபுரம் இங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஒரு ஊர் அப்படியே தஞ்சாவூர் போகிறா, பெரிய கோயிலுக்கு போகிறா, நிறைய நிறைய கோயில்களை அப்படியே வழி ஃபுல்லாக பார்த்துட்டு யாத்திரையாக நடந்து போயின்னு இருக்கும்போது மகாபெரிவா வந்து மதுரைக்கு போகிறா. இந்த மதுரைக்கு போகும்போது இந்த மதுரையில் வந்து அவர் போகிறதுக்கு முன்னாடி, அதாவது அவர் திருச்சி அங்கே இங்கே மதுரைக்கு நெருங்கிறதுக்கு முன்னாடி ஒரு மதுரையில் வந்து ஒரு குழு, ஒரு அறங்காவலர் கமிட்டின்னு வச்சுக்கோங்களேன், கோயில் கமிட்டி வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு கோயில் கட்டியாச்சு, அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணவே முடியல. அதுதான் அவங்களுடைய வருத்தம். எல்லாரும் வருத்தமாக உட்காந்துருக்காங்க. தலைவர், பொருளாளர், செயலாளர், நிறைய பேர், ஒரு 6-7 பேர் கொண்ட குழு அவங்க உட்காந்துருக்காங்க. உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்னன்னு தெரியலையே, கோவில் கட்டியாச்சு, பகவானையும் நிலையில் வச்சாச்சு, பிரதிஷ்டை பண்ணியாச்சு. ஆனால் கும்பாபிஷேகம் பண்ண முடியல, திறக்க முடியல, பகவானுடைய கண்ணையும் திறக்கிறதுக்கான நேரம் வரல. அந்த கண் திறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருந்தெல்லாம் தெரியும். இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி வந்து சில பிரதிஷ்டை ஆயிருக்கும் அந்த இடத்துல. அப்போ அந்த மூலவருடைய கண்ணை மட்டும் மூடி வச்சுருப்பாங்க. அந்த கண் திறக்கிறதுக்கு தனியாக ஒரு சம்பிரதாயமே இருக்குது. அது வந்து சிற்பிகள் அந்த கண்ணை அழகாக திறக்க வச்சு பண்ணுவாங்க. அதுவும் பண்ண முடியல, கும்பாபிஷேகமும் நடத்த முடியல. என்ன தப்பு பண்ணியிருக்கோம் நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அந்த மதுரையில் இருக்கிற அந்த கோயில் கமிட்டி பேசுகிறாங்க. அப்போ நிறைய கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்களா? பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது எந்திரத்தையோ இல்லை ஏதாவது ஒரு கல்லையோ, ஏதாவது சால கிராம கல்லையோ, ஏதாவது இந்த ஊர்லேருந்து கொண்டு வரேன், அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தலைவருக்கு தெரியல. அதான் தலைவர்னா தெளிவாக சொல்லணும் அப்படின்னா தர்மகர்த்தான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இந்த கிராம சைடில் சொல்லுவாங்கல்ல, கோயிலுடைய தர்மகர்த்தா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இவங்க எல்லாம் என்னென்னமோ யோசிச்சு பார்க்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியல. சிற்பியை கூப்பிட்டு கேட்குறாங்க. சிற்பி சொல்கிறாரு, கண்ணை திறக்கிறதுக்கு சரி, கண்ணை திறக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், கும்பாபிஷேகத்துக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா கும்பாபிஷேகத்துக்கு தேவையான நிதி இவங்கள்ட்ட இல்லை. இவங்க கேட்டவங்கெல்லாம் இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. ரொம்ப சின்ன மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் அவுட்டரில். சரி, இவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் வந்து ஓடி வந்து அவங்கள்ட்ட சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எல்லாருக்கும் ஒரு அற்புதமான விஷயத்த நான் சொல்ல போகிறேன் அப்படின்றார். என்ன விஷயம் அப்படின்னதும், mahaperiyava வந்து வரா நம்ம ஊருக்கு அப்படின்றார். என்னது, mahaperiyava நம்ம ஊருக்கு வராளா, எப்போ வரா அப்படின்னு கேட்குறா. உடனே இருந்தபோது, இல்லை இப்போ mahaperiyava வந்து தென் மாவட்டங்களில் வந்து யாத்திரை வந்துன்னு இருக்கா, திருச்சிக்கு வந்தாச்சு, தஞ்சாவூரில் இருக்கா, இப்போ அப்படியே வந்து மதுரைக்கு வந்துட்டு கன்னியாகுமரி வரைக்கும் போகிறாளாம் அப்படின்னு சொல்கிறார். ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்போ எப்படியாவது நம்ம வந்து mahaperiyava வர அன்னைக்கு அவரை வந்து நம்ம இங்கே நம்ம கோயிலுக்கு கூட்டின்னு வந்துடலாம், அவர் வந்துட்டார்னா நிச்சயமாக கும்பாபிஷேகம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவ எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கா. சரி, உடனே இன்னொரு ஒரு ஒரு இன்னொரு ஒரு தரப்பட்ட மக்களுக்கு ஒரு சந்தேகம், சின்ன சந்தேகம். என்ன அப்படின்னா வந்து, சரி mahaperiyava வந்து நம்ம கூப்பிட்டா வருவாளா, நம்ம இடத்துக்கு வருவாளா? mahaperiyava மதுரையை தாண்டி போவா, சரி நம்ம வந்து கூப்பிட்டு மதுரையிலேருந்து பெரியவா உள்ளே வாங்கோ, இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கோயிலை பார்க்கலாம், எப்படியாவது அது கும்பாபிஷேகம் நடக்கணும், இப்படிலாம் அவள்கிட்ட பேசுறதுக்கு முதல்ல நேரம் இருக்குமா அப்படின்னு ஒரு தரப்பட்ட இவங்களுக்கு வந்து சந்தேகம். ஏன்னா வந்து mahaperiyava வராங்கிற போதே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு யாத்திரைன்னு பெரியவா வந்தான்னா அவளுடைய சீடர்கள் இருப்பா, சுற்றி அந்த ஊர் மக்கள்லாம் அவரோட சேர்ந்து நடக்க ஆரம்பிப்பா. ஏன்னா அந்த மகானோட நடக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா, அதனால எல்லாரும் நடக்க ஆரம்பிப்பா. அத்தனை இதில் வந்து பெரியவா வந்து இப்படி வந்து அப்படி வந்து உள்ளே வந்துட்டு போவாரா, நம்மளை பார்ப்பாரா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். அப்போ இந்த தர்மகர்த்தா சொன்னார், பாருங்க, அதாவது எல்லாமே வந்து நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு கேட்டால் எதுவுமே தெரியாது. பகவான் மேலே பாரத்தை போடுவோம், பெரியவாளை வரவேற்போம், வந்து பண்ணார்னா பண்ணட்டும், இல்லை இந்த கும்பாபிஷேகம் இன்னும் கொஞ்சம் நாள் தடைப்படட்டும், இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு நடக்கட்டும்னா நடக்கட்டும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறார் இந்த தர்மகர்த்தா. சரி அப்படின்ட்டு இவாளும் ரெடியாக இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாட்கள் கழித்து, 2-3 நாட்கள் கழித்து இவாளெல்லாம் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இவாளுக்கு, பெரியவா வந்தால் எப்படி வரவேற்கிறது. ஏன்னா இவங்க பிளான் பண்ணுறாங்க, அவரை வந்து தடபுடலாக வரவேற்கணும், ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய கோரிக்கையை வைக்க போகிறோம் பெரியவாட்ட, அதனால் அவரை நல்லா வரவேற்கணும், நல்லபடியாக வரவேற்கணும், எந்த விதத்துலேயும் மரியாதையை வந்து குறைஞ்சிடக்கூடாது, ஏதாவது கண்ணா பின்னான்னு பேசாதீங்க, சத்தம் கித்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்காங்க. 2-3 நாளில் வர, ஏன்னா பெரியவா ட்ராக் பண்ணிகிட்டே இருக்காங்க, அவர் இங்கே வந்துட்டார், அங்கே வந்துட்டார், இப்படி இருக்கார், அப்படி இருக்காருன்னு எல்லா இதுலேருந்து அவங்களுக்கு நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. வராரு கரெக்டாக மதுரைக்கு பெரியவா வரா. அந்த பைபாஸில் அவுட்டரில் பெரியவா வந்த உடனே இவா ஊர் ஜனங்கள் கிட்டத்தட்ட ஒரு 300 பேர்கிட்ட பூர்ண கும்பத்தோட பெரியவாளுக்கு மரியாதை, மாலையை போட்டு மரியாதை பண்ணி ரொம்ப நல்ல மேள வாத்தியம், இந்த தாள வாத்தியம் அது இதெல்லாம் போட்டு நாதஸ்வரம் தவுள் எல்லாம் போட்டு அமக்களை படுத்திட்டாங்களாம் அன்னைக்கு. பெரியவாளுக்கு சந்தோஷமான சந்தோஷம், ஆஹா என்ன பிரமாதமான ஒரு வரவேற்பு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நீங்கள்லாம் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷத்தில் அவ்வளோ வாழ்த்தினாராம். அப்போது பெரியவா வந்து ஆக்சுவலி மதுரைக்கு வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து போகிறது தான் பெரியவாளுடைய பிளான். ஆனால் இவர்கள் வரவேற்பதை பார்த்ததும் அவங்க கேட்டாங்கன்னு இவங்க நினச்சாரு. ஆனால் பெரியவாளுக்கு தெரியாதா அவங்க என்ன யோசிச்சுன்னு வந்திருக்காங்க, உள்ளே என்ன நடக்கிறது அப்படின்னு. இவர் சொன்னாராம், உங்கள் ஊர் எங்கே இருக்குது மதுரையில் அப்படின்னாராம். பெரியவா இப்போ மதுரைக்கு அப்படி போகும்போது வெளியே பைபாஸில் இருக்குது எங்கள் ஊர். சரி அப்போது உங்கள் ஊருக்கு போகலாமா அப்படின்னு கேட்டாராம். தாராளமாக போகலாம் பெரியவா அப்படின்னா. இவருக்கு ஒரு சந்தேகம் இந்த தலைவருக்கு, ஏன் பெரியவா வந்து நம்ம ஊருக்கு போகலாமான்னு கேட்குறாரு, நம்ம வந்து ஏன்னா இவங்க வந்த விஷயத்தை இன்னும் சொல்லலை, இந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னோ பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணியாச்சுனோ எதுவுமே இவங்க யாருமே சொல்லலை. ஆனால் பெரியவா எப்படி கேட்டா உங்கள் ஊருக்கு போகலாமா அப்படின்னு. சரி உடனே இவர் நினச்சின்னு இருக்கார், சரி இந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து இப்போ நம்ம பிரமாதமாக வரவேற்றிருக்கோம் இல்லையா, அந்த வரவேற்பு அந்த தடபுடல் அதெல்லாம் ஆசைப்பட்டு பெரியவா வந்து நம்ம ஊருக்கு வரேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினச்சிட்டு இருக்கார். உண்மையிலேயே பெரியவா எதுக்காக அவங்க ஊருக்கு வரேன்னு சொன்னார்? அந்த பிள்ளையாரை பார்க்கறதுக்காகவா, இல்லை இவங்களுடைய வரவேற்பு நல்ல மக்களாக இருக்காங்க இவங்களோட கொஞ்ச நேரம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.